பரம, இது யார் பரம உன்னைய தட்ட சொன்னா? அதில் உன்னை யார் இல்லை தட்ட சொன்னா?
எடுக்க முடியாதாங்களாம்.
இது என்ன இது ஆறு தானே இது?
அவங்க எடுக்க முடியாதாங்களாம்.
யார் எடுக்க முடியாதுண்ணா?
பஞ்சாயத்துக்காரங்க
எடுக்க முடியாதுன்னா ஆற்றுல கொண்டு வந்து தட்டிடணுமோ?
எடுக்க முடியாது சொன்னாங்க.
ஆற்றுல கொண்டு வந்து இப்படி குப்பையை கொண்டு வந்து தட்டலாமா முதல்ல? இது தட்டுறதுக்கு யார்? இது பஞ்சாயத்துலாம் பார்த்து ஒன்றும் சத்தம் முடியலையே உன்னைய.
பஞ்சாயத்துக்காரங்க எடுக்க மாட்டாங்களாம்.
பஞ்சாயத்துக்காரங்க யார் யார் எடுக்க மாட்டோம்னு சொன்னா?
ஆற்றுக்கிட்ட எடுக்க முடியாதாங்களாம்.
அதை எப்படி எடுக்காமல் இருப்பாங்க? குப்பை வாரி வாங்குறாங்களா?
அதான் ரெண்டு நாள் ஆயிட்டான், எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்களாம்.
சரி, அதிகாரி கேட்கும்போது பதில் சொல்லிக்கோ, அவ்வளோதான். ஆறு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, ஆற்றுல கொண்டு வந்து இப்படி கோழி கழிவு, ஹோட்டல் கழிவு, எல்லா கழிவையும் இப்படி கொண்டு வந்து தட்டுனா இதுக்கு கீழே இந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன?
இல்லை சொன்னாங்களாம். அங்கே தட்டினா.
அதான் கேள்வி. அவ கீழே இருக்கிற இந்த தண்ணியை பயன்படுத்தவன் குடிக்கிற ஆடு மாடெல்லாம் நோய் வந்து சாவும். இந்த லட்சணத்தில் தான் இருக்கு அப்போ திராவிட மாடலு. முறையாக அரசு இந்த நீர்நிலைகளை நிர்வகிச்சது பராமரிச்சது அப்படின்னா யாராவது கொண்டு வந்து கொட்டுவாங்களா? அதில் கொட்டுவாங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கக்கூடிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திங்கன்னா அந்த நீர்நிலைகளையும் ஆற்றுப்படுக்கைகளையும் பாதுகாக்கலாம். இல்லைன்னா அவ்வளோதான், மக்களுக்கு நோய் நொடிகளை பரப்பி விட்டுட்டு பெசாட்டிக்கு இருந்துக்கலாம்.